ஒவ்வொரு வருடமும் அவங்க அம்மா பூபதி, அங்கெல்லாம் அந்த சைடில் வந்து ஆண் பேர் மாதிரி தான் பெண் பேர்லாம் இருக்கும்.
ம்.
அம்மா பூபதி, அவனுடைய தங்கச்சி, அப்புறம் மற்ற உறவினர்கள் ஊர்வலமாக போவாங்க.
ம், ம். ம். ம்.
போயிட்டு மனு கொடுக்கறதுக்காக ஆட்சியர்கிட்ட, எஸ்பிக்கிட்ட வழியிலே தடுத்து நிறுத்தி குரு பூஜைக்கு பர்மிஷன் இல்லை.
ம். ம், ம்.
குரு பூஜையுடைய பர்மிஷன் வாங்குறதுக்கு ஊர்வலமாக போகிறாங்கல்ல, அந்த ஊர்வலத்தையும் தடுத்துருவாங்க.
ம். Okay, okay.
இது தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 ஆண்டுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஊர்வலமாக போய் மனு கொடுக்க போய் ஒரு 50 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம், ம், ம்.
அது வந்து போலீஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னமும் எங்கள் குலத்தலைவன் சாம்பவர் அண்ணன் மணல்மேடு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பேனர், இதே நான் சொன்ன வாசகத்தோடைய.
ம். ம், ம்.
இப்போவும் நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு 10 இடத்துலையாவது இருக்கும். சும்மானாலும் ஏதாவது ஒரு திருமணம் நடக்குது, அந்த திருமணத்துக்கு மணல்மேடு சங்கர் ஆசி கொடுக்குற மாதிரி வரைஞ்சி போட்டிருப்பாங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.